Hello friends, இந்த வீடியோவில் இயற்கை தரும் இனிய மருந்து அப்படிங்கிற ஒரு இதில் ஒரு மஞ்சனத்தி இலை அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் மூலிகை. இந்த மூலிகையுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மஞ்சனத்தி இலை அப்படிங்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்கு. பட் எல்லா பெனிஃபிட்ஸும் நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலை. சில கெட்ட நீர்னால் முட்டுக்கால் கை காலில் வீக்கங்கள் சில பேர்த்துக்கு வரும். அந்த மாதிரி வீக்கத்துக்கு இந்த இலை நல்ல மருந்தாக இருக்குது. அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலைகளை பறித்து எடுத்து வச்சாச்சு ஃப்ரெஷ்ஷாக. இப்போ விறகடுப்பை பற்ற வச்சுட்டோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் தண்ணி வர்ற அளவுக்கு போட்டு கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். நமக்கு கை காலில் வீக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த அளவுக்கு இலைகளை வந்து பறித்து வச்சுக்கலாம். நான் பத்து முப்பது இலையை பறித்து வச்சுருக்கிறேன். இப்போ வெந்நி தர தரன்னு கொதிக்குது. கொதிக்கிற வெந்நியில் இந்த இலைகளை அப்படியே போட்டுடலாம். நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு தண்ணி. ஸோ இதோடு போட்டுட்டு கலரும் டக்குன்னு மாறிடுச்சு. இதோட மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தீயும் தொடர்ந்து நல்லா ஹையாக வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம ஊற்றின தண்ணி ஒரு பாதி அளவுக்கு வத்துற அளவுக்கு இந்த இலை அந்த தண்ணியிலேயே வேகணும். வேக வேக தண்ணியோடைய கலரும் மாறும். இப்போ இந்த அளவுக்கு ஒரு ரெட்டிஷ் ஆன தண்ணியாக மாறும். இப்போ இலைகள் நல்லா வெந்து அந்த தண்ணி அப்படியே கலரு ரெட்டிஷாக மாறிடுச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த ஆறின இலை வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸு அந்த தண்ணியிலேயே ஊறி கிடக்கட்டும். இப்போ பாருங்கள், இலைகளும் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, தண்ணியும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து நம்ம இந்த இலைகளை வந்து கால் கையில் எங்கே மூட்டு வீங்கியிருக்கோ இந்த மாதிரி லை லீஃபை வந்து பிரித்து எடுத்துக்கிட்டு நம்ம வீங்கின இடங்கள்ல ஒவ்வொரு இடமா வச்சு அடுக்கி ஒரு துணி மேலே வச்சு கட்டணும். ஸோ இப்போது அந்த தண்ணியை நல்லா சூடாக்கணும். சூடாக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டின துணிக்கு மேலே விட்டுட்டே இருக்கணும். சூடு தாங்குகிற அளவுக்கு விட்டு விட்டு அதை ஆற ஆற அந்த தண்ணியை ஃபுல்லாகவே அதை நம்ம விட்டுறணும். இப்படியே விட்டுட்டு எல்லா வெந்நியையும் விட்டதுக்கப்புறமா ஒன் ஹவர் அப்படியே விட்டுறணும். ஒரு மணி நேரம் கழித்து அந்த கட்டையும் இலைகளையும் எடுத்துடணும். இந்த மாதிரி வாரத்தில் மூணு தடவை செஞ்சுட்டே இருந்தோம்னா வீக்கம் நல்லா வற்றி நல்லா குணம் கிடைக்கும். இந்த மாதிரி இயற்கை தரும் மருந்துகளை நம்ம அடிக்கடி பயன்படுத்தி நம்ம லைஃப்பை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.